நான் அனி மேடம், எப்போவுமே அன்னை வீடாக போவீங்க, இன்னைக்கு என்ன அப்பா அத்தா வீட்டுக்கு?
இன்னைக்கு பிரதோஷம், அதனால எங்க அம்மா அப்பா பார்க்க வந்துட்டேன்.
ஓ, ஆடி பிரதோஷம், அதனால அம்மா அப்பா பார்க்க வந்திருக்கீங்க.
ஆமா, பார்த்த இடத்துல எங்க அப்பா என்னை தூக்குன்னு சொல்லிட்டாரு. ஸோ ரொம்ப ஹாப்பி, செம்ம வைப்ல இருக்கிறேன்.
ஓ சரி, உங்கள் அப்பா வீடு எங்கே?
அவனியாபுரம் சிவகுருநாதர் அங்காள ஈஸ்வரி கோயிலுக்கு வந்திருக்கோம்.
ஓ, இந்த கோயில் அப்டேட் எதுவும்?
வர ஆடி பூரம் வருதுல்ல, ஆடி பூரத்தப்ப எல்லா கோயிலுமே சாமிக்கு வளையல் வாங்கி கொடுப்பாங்க, வளகாப்பு மாதிரி நடத்துவாங்க.
ஆமாம்.
ஸோ இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் குழந்தை வர வேணுன்றவங்களுக்கு இங்க உட்கார வச்சு வளகாப்பு நடத்துவாங்க.
ம் ம்.
ஸோ அம்மன் கிட்ட இருக்கிற வளையல் எடுத்து வளையல் போட்டு இங்க இருக்கிறவங்களாம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
ஓகே. அது என்னைக்கு வருது?
வர திங்கக்கிழமை வருது.
ஓ, வர்ற திங்கட்கிழமை ஆடிப்பூரம் அன்னைக்கு குழந்தை இல்லாதவங்க அந்த குழந்தை வரம் வேண்டி இந்த கோவிலுக்கு வந்தாங்கன்னா அவங்கள உட்கார வச்சு வளகாப்பு நடத்தி சுவாமியோட ஆசீர்வாதத்தோட அவங்களோட வேண்டுதல் நிறைவேறணும்னு பிரார்த்தனை பண்ணுவாங்க.
சீக்கிரம் அவங்களுக்கு. ஆமா, அன்னைக்கு நம்ம தான் எல்லாருக்கும் வளையல் வாங்கி தரோம்.
நல்ல விஷயமா இருக்கு.
ஸோ நாங்க இங்க இருப்போம், கண்டிப்பா எல்லாரும் வந்துருங்க.
ஓ,
ஸோ எல்லாருக்கும் வளகாப்பு நடத்த போற பாக்கியம் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
Okay okay okay.
So எல்லாரும் வந்துருங்க. நன்றி, வணக்கம்.